ஏங்க, நேற்று ஒரு போஸ்ட் பார்த்தேன். அது என்ன போஸ்டர்னா, நேரு பள்ளியில அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வந்து தொடங்க போறதா போட்டிருந்தாங்க. ரொம்ப நல்ல விஷயங்க. ஏன்னா இந்த ஏரியால ஒரு அரசு கல்லூரி இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு மக்கள் வந்து கோரிக்கை வச்சிருந்தாங்க. அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியும் இது வந்து முன் வச்சிருந்தாங்க, கோரிக்கையா வச்சிருந்தாங்க. அந்த விஷயம் இப்ப வந்து நடைபெற்றிருக்கு. ஆனா அதே பள்ளியில கல்லூரி நடத்துறாங்க. இது எப்படிங்க நடத்த முடியுமா?
அவசர அவசரமாக நேற்று கிளம்பி போனேன் தெரியுமா? அதுக்கு தான் போனேன். அன்னைக்கு நேற்று அந்த நிகழ்ச்சி அங்கே வந்து இனாகரேஷன் பண்ணுறாங்க. காணொலி மூலியமாக அங்கே முதலமைச்சர் வந்து அங்கே திறக்கிறாரு. இங்கே வந்து அமைச்சர்லாம் பங்கேற்றாங்க. அந்த நிகழ்வில் நானும் கலந்து கொண்டு அங்கே பார்த்தேன். பக்கத்தில் நல்லா நிகழ்வு வந்து சிறப்பாக நடந்தது. இந்த கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வந்து இந்த மக்களுக்கு, இந்த தொகுதி மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அரசு இந்த மாதிரியான திட்டங்களில் வந்து இது மாதிரியான கல்லூரி கொண்டு வந்ததில் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அது முதலமைச்சருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம் இந்த காணொலி மூலியமாக. அமைச்சருக்கும் இந்த காணொலி மூலியமாக, இந்த தொகுதி எம்எல்ஏ அமைச்சருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் நீ சொல்லல, ஒரு ஆண்டுகள் மட்டும்தான் இங்கே நடத்துகிறாங்க. தற்காலிகமாக தான் இந்த நேரு பள்ளிக்கூடத்தில் நடக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆலந்தூர் கோர்ட்டு பக்கத்தில் ஒரு இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டுறாங்க. அங்கே கட்டி ஒரு ஆண்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க. அது முடிஞ்சு அங்கே போயிடும். அதனால் இது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் மக்களுக்காக நீண்ட நாட்களாக தொகுதியில் ஒரு அரசு கல்லூரி வேணுன்றதை இன்னைக்கு அமைச்சர் இதை பூர்த்தி செய்திருக்காரு. இந்த நிகழ்வு வந்து மக்களுக்கு ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். இது பாராட்டத்தக்க விஷயம்.